தங்க பதக்கத்திலே ஒரு முத்தம் பதித்தது போலே
எந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
ஒள்ளி தொட்டு தொடுத்திடலாமோ?
ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
இரண்டு பட்டு கண்ணங்களின் மேலே
கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
ஒன்று விட்டு கொடுத்திடலாம்.
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விண்டது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விண்டது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில்,
கடந்தது கண்டு
மின்னி மறைவது உண்டு,
ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில்,
மின்னி மறைவது உண்டு.
அழகு நடை பழகு சிலையை அணைத்து வந்தேனே.
இதழ் தவழும் அமுத மலையில் மிதக்க வந்தேனே.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே
இரண்டு பட்டு கணங்களின் மேலே நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? பட்டடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
என்ன
பட்டடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
என்ன
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டி, அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க
தொட்டு இழுத்தது என்ன, தொட்டு இழுத்தது என்ன?
பணியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவன் மடியில் மயங்கும்
ஒருவன் மடியில் உறங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே
இரண்டு பட்டு கணங்களின் மேலே தொட்டு தொடுத்திடலாம?
ஒன்று தொட்டு கொடுத்தி நீ விட்டு கொடுத்திடலாம்.
நீயும் விட்டு கொடுத்திட
கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன?
ஆஹா ஓ ஆஹா
அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உருவம் அறிய வரையில் கண்களை மட்டோடு, ஊரு உருவம் அறிய வரையில் கண்களை மட்டும், மணமாலை தோளில் சூடும் நாள்,
கைகளை பட்டோடு
கைகள் தப்பாது,
மணமாலை தோளில் சூடும் நாள் கை
கைகள் தப்பாது.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போல எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
இரண்டு பட்டு கணங்களை நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
அண்ணா வணக்கம்.
அன்பு சகோதரமே, வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
வணக்கம்மா. உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் தேவை.
ஆமாம்மா.
தோழி வணக்கம், வாழ்க வளமுடன். அப்பா என்ன சொல்லி அனுப்புனாரு?
அப்ப அப்பா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு
ஆ ஆ
கூட்டிட்டு போன இன்னைக்கு
காட்டுக்கு
டேய் டேய் டேய், நோ,
உண்மையுமே எனக்கு அந்த நாடகம் தான். ஹரிச்சந்திரா தான் இன்னைக்கு நான் போறது.
அப்படியா? மாத்திங்க வந்துட்டீங்க.
காட்டுக்கு காவலுக்கு போய் சொன்னாருமா.
the love story, love story.
காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு அண்ணே.
அப்பா ஓய்
காட்டுக்கு காவலுக்கு போகணும்னு சொன்னா நான் பயந்துட்டேனே. ஆனா எங்க அண்ணன் வருது காவலுக்கு, எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னல.
அம்மா அம்மா, நீங்க ஏன் பயப்படுறீங்க? அங்க பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா இவரை பார்த்து நம்ம பயப்படுற மாதிரி இருக்குல்ல.
ஏம்மா நீ பயந்த?
ஏன் எங்க அண்ணனுக்கு என்ன அழகு, பேருக்கு தகுந்த மாதிரியே பாரு.
ஏம்மா ஏன் பயந்தம்மா?
இல்ல சிங்கம் புலி எல்லாம் வரும்லண்ணே.
வரல, இங்கேயே உட்காந்துருக்கு
ஆ ஆ
எங்க
சிங்கம் புலி கரடி எல்லாம்.
என்ன சொல்ற?
ஏய்
சத்தியம்மா, ஒரு மிருகம் ஹார்மோனியம் வாசிக்குது,
ஆ
அப்படியா?
ஒரு மிருகம் மிருதங்கம் வாசிக்குது, இன்னொரு மிருகம் ஆல்ரவுண்டு வாசிக்குது, இன்னொரு மிருகம் படுத்துக்கிட்டு தாளம் போடுது.
அவன் சொல்றதுல வித்தியாசம் இருக்கு.
எல்லாம் சிங்கம் புலின்னு சொல்றாரு உங்களெல்லாம்.
இல்ல இல்ல, அவன் சொல்
எவ்வளவு?
ஆனா இது பூரா ஞானமான மிருகங்கள், மிருதங்கங்கள், ஹார்மோனியங்கள்.
ஆமா சரி அண்ணே, அதனால காவலுக்கு போக போறோம்.
ஆமா,
பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
ஏமா ஏமா இருமா, பெண்கள்லாம் நம்ம ரெண்டு பேரும் தான் பெண்கள்.
அது என்னம்மா பெண்கள்லாம் சேர்த்துனா என்னையும் சேர்த்துக்கிட்ட?
உங்க அப்பா உங்க
சரி அண்ணே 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 ஆ சரி, நாங்க பெண்கள், நீ எங்களுக்கு காவலுக்கு வர.
நல்ல வேலைம்மா, நீ பெண்கள்லாம் அண்ணே அண்ணே
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்து. ஆஹா அண்ணே அங்க பாரு, அங்க பாரு, மான்கள் எல்லாம் ஓடுவதும், இங்க பாரு, இங்க பாரு, மயில்கள் எல்லாம் ஆடுவதும்.
அடடா அடடா.
அது மயிலாடுது, நாய் பரடுது.
ஏம்மா ஏம்மா
ஏய் ஆமான்னு சொல்லி பழகுடி.
என்னைய பார்த்தா உனக்கு கிறுக்கே மயிறு.
அங்க பாரு, மரம் கொத்தி பறவையில டக் டக் என்று ஓசையிடுவது.
ஆமா ஆமா
அங்க பாரு, குயில்கள் எல்லாம் கூவதும். இங்க பாரு,
ஆமா ஆமா ஆமா.
பொழந்துரும் பாத்துக்க.
ஐயோ எப்பா, என்ன
அங்க கார் நிக்குது, அங்க மயில் கூவுதான்.
என்னது?
என்னடா
கார் அங்க வருமா? கார் நிக்குது.
உனக்கு சம்பளமே கிடையாது போடி.
இவ்வளவு, ஏம்மா
ஆமா சொல்லு.
ஆமா ஆமா.
நல்லா
இவ்வளவு லைட்டை போட்டு இவ்வளவு பெரிய புறாடு அடிச்சுக்கிட்டு இருக்கமே.
எப்படி?
ஐயோ, மழை பெஞ்சு வெள்ளத்துல எல்லாம் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
அண்ணே எங்கண்ணே?
என்னம்மா நீ சொல்லனா தான் நானும்
அண்ணே அப்படி கிடையாது, நம்ம நந்தவனத்து இங்க பாரு, அப்புறம் உனக்கு சம்பளம் கிடையாது போ.
அதுவும் பொய்,
ஆ
சம்பளமா?
இதுவும் பொய்.
ஆ
நான் சம்பளமே கேட்கறது இல்லம்மா, மொத்தமா கொடுத்துடுறது.
ஏண்ணே மொத்தமா வாங்கிருவியா?
மொத்தமா மொத்தமா.
அப்படியா?
ம், நான்லம்மா இந்த
இப்ப நாடக அமைப்பாளர் நீதானா? ஆ அவர் அண்ணன். சரி, எந்த நாடகமா இருந்தாலும் அண்ணன்கிட்டே கொடுங்க, சிறப்பாக நடத்தி கொடுப்பாரு. சரி இருக்கட்டும். அண்ணே அண்ணே, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒட்டடை குச்சி. ஓ,
உனக்கு எப்படி இருக்கு?
என் மனசுக்குள்ள எதுவுமே இல்லை,
இல்ல சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமும் இல்லை.
மனசுல எதுவும் இல்லைனாலே பாரம் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா இருக்க.
ஆமாம்மா,
உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களெல்லாம் பாக்க ஏண்டி இங்க வாடி.
உனக்கு ரொம்ப துமுறுடி. அயோக்கிய ராஸ்கா.
இந்த பிள்ளைக்கு ரொம்ப துமுறு இருக்குமா?
ஏம்மா ஏ சந்தோஷமே இருக்குன்றல.
இல்லைன்னு சொல்ற.
சந்தோஷமா
இருக்கும்ல,
அம்மா அவங்க அண்ணனுக்கு காது கேட்காது, கோச்சுக்காதீங்க.
இருக்குன்னு சொல்றா. இங்க வாடி, ஏ இங்க வாடி, நான் உன்கிட்ட சொல்றேன் கேளு.
என்னம்மா?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
சத்தம் போடாம பேசு.
ஏம்மா
காதலிக்கிறத அண்ணன்ட்ட சொல்றதுக்கு பயமா இருக்குடி.
உங்க அண்ணனுக்கு காதெல்லாம் கேட்காது, நீங்க பயப்படாம பேசலாம் என்கிட்ட.
காதே கேட்காத. அப்ப
காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது.
இல்லடி, அண்ணன்கிட்ட சொல்லி நான் காதலிக்கிற விஷயத்தை எப்படி சொல்றது?
அம்மா நீங்க உங்க அண்ணன் இங்க நிக்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டே நீங்க பேசுங்க.
அண்ணன் கோவப்பட்டுச்சுன்னா?
அவருக்கு காது கேட்கும்னு நினைச்சுக்கிட்டே பேசுங்க. அவர் காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது.
ஏய், அண்ணனை என்னடி கேவலப்படுத்துறியா?
ஓய்
ஏம்மா, நீ சொன்னது பூரா என் காதுல விழுந்துருச்சு.
என்னடா
என்னன்னு சொல்ற அண்ணன்?
நீ யாரையே விரும்புற?
ஏ செவிட்டு மிஷின்
யார் தெரியுமா?
யாரும்மா?
வச்சிருக்கான்.
சொல்லவா? அடையாளம் சொன்னா நீ கண்டுபிடிப்பியா?
என்னம்மா நான் பார்க்காத அடையாளமா?
ம் சரி, சொல்றதை கேளு. நான் ஒரு அடையாளம் சொல்றேன், அது யாருன்னு சரியா சொல்றியா?
நீ சொல்லுமா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
இது
வேல் பிடிச்சிருப்பாரு.
என்ன? என் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் கூட தான் 2-3 பேரும் மயில் தோகை வேலோட கிடக்குறாங்க.
அவங்க
அது யாரையா
சர்க்கஸ்காரங்களா?
வேல் பிடிச்சிருப்பாரு.
சரி, என்னம்மா
இன்னொரு அடையாளம் சொல்லவா? அவர் பட்டை போட்டிருப்பாரு.
பட்டையா?
எதுக்கு இப்ப அழுகுற?
ஏமா அப்படி மாத்தி மாத்தி பேசுற?
சிரிச்சாமா அவன்?
ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷத்துல
சிரிச்சா.
நான் சொன்னேன்ல, அப்ப உங்க அண்ணனுக்கு இப்படி எல்லாம் இருக்கும்னு சொன்னேன்ல.
பட்டை போட்டிருப்பார்.
பட்டை போட்டிருப்பாரு.
அனிதா, நான் உன்னை நம்புறேன்.
என்னம்மா அந்த ஊர்ல விட்டு வச்சிருக்காங்க, பட்டை கிடைச்சிருக்கு, அடிச்சிருக்காரு.
பட்டை கிடைச்சிருக்கா?
ஆமா.
பட்டை போடணும்னே. பட்டை இப்படி கிடைக்கும்.
இல்லம்மா, எல்லாம் போடுறதும்மா.
இங்க பாரு, பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டைய சொல்றேன், நீ என்னத்த சொல்ற?
முந்தா நாளெல்லாம் போட்டு முப்பட்டையா?
நீ
நான் ஊரல் பட்டேன்னு நினைச்சேன்.
சீ, உன் பழக்கம் போகுதாடா, திருந்த மாட்டியாடா.
சரி என்னன்னு தெரியல. இன்னொரு அடையாளம் சொல்லவா?
நீ இதை சொல்லு.
அவர் ஒரே ஒரு கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு, அதுதான் ருத்ராட்ச கொட்டை.
உத்ராட்ச கொட்டை.
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும்.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆடு பாம்பே விளையா.
தம்பி, அந்த பாம்பு ஆடி 4-5 வருஷம் ஆகுது.
என்னது பாம்பு செத்து போச்சா?
அந்த பிள்ளை செத்து போயிருப்பாடா, இவ செத்து போயிருவாளாடா. பாம்பு செத்து போனா இவ உயிரோட இருப்பாளா?
இந்த பாம்பு உயிர் இனிமேல் இருந்தாத்த என்ன, இல்லாடித்த என்ன?
உனக்கு என்ன?
அந்த பிள்ளைக்கு அவர் தான்
பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
எவரு?
எம்மிருமேன் மிருக பெருமேன் அவர்தான் நாம் அன்றேடு வணங்கி கொண்டிருக்கின்ற முருகன் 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 அவர்தான் மிருக பெருமை.
கிருபானந்தா வந்துட்டார்.
சூப்பர்
எப்படா இப்படிலாம் பேசுற?
அண்ணே, கரெக்டா சரியா சொல்லிட்டேனே முருகப்பெருமான்.
ஓ,
அப்புறம் தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப நாள் காதலிச்ச எம்பெருமேன்.
எம்பெருமான்.
அதனால எப்பேற்பட்ட காதல், அவருக்காக எப்படிலாம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
சொல்லுமா, சொல்லு சொல் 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 சொல்.
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன்.
ஓ
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். முன்னும் வாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வரீங்களா இல்ல மாமா சாப்பிட இல்ல தோப்புக்கு போறீங்களா?
சாப்பிட வரீங்களா இல்ல தோப்புக்கு வரீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
கொண்டா கொண்டா
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
ரசமும் வச்சிருக்கேன்.
ஏன் ஆத்துக்குள்ள சேலையில மீனை பிடிப்போமா, அந்த தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சுட்டு தின்னுவோமா?
ஓ
நான் ரொம்ப நாளா சைவமடி உனக்கு தெரியுமா? நீ கூப்பிட்டது ஓடி வர என்னால் முடியுமா? நான் விரிச்சு வச்ச இலைய நீங்க மூடலாமா மாமா?
ஆஹா ஓஹோ
ஏன் ருசிய தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா? நான் ஆக்குனது அறிடலாமா? மாமா சாப்பிட வரீங்களா நடு சாமத்தில் வரீங்களா?
இல்ல தோப்புக்கு போறீங்களா?
மாமா சாப்பிட வரீங்களா நடு சாமத்தில் வரீங்களா?
இல்ல தோப்புக்கு போறீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
மணி என்ன
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
போகல?
உன் 10 விரல் நகத்திலையும் விசேஷம் இருக்கா? கைப்பட்ட தண்ணி இனிக்குதடி பாயாசம் கணக்கா? நீ உச்சி குளிர பேசுறது சாப்பாட்டு ருசிக்கா? உன் மனசுக்குள்ள இப்போ வேற உள்நோக்கம் இருக்கா? நீ இலைய போடும் போது அதன் வளையல் விழுந்தது என்ன?
ஓஹோ
அது கைய மீறும் ஆசை, அதை சொல்லி என்ன பண்ண? ஒரு பசி முடிஞ்சா பசி போறக்கும். மாமா சாப்பிட வரீங்களா?
இல்ல தோப்புக்கு போறீங்களா?
இல்ல தோப்புக்கு வாரீங்களா?
மாமா சாப்பிட வரீங்களா? நடு சாம சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
இல்ல தோப்புக்கு வாரீங்களா?
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர்
ரசமும் வச்சிருக்கேன்.
ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா
வச்சிருக்கேன். முன்னு வாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரிகளா?
இல்ல அது
நடு மாமா சாப்பிட நடு சாமத்தில் வாரிகளா?
சாப்பிட வரீங்களா?
அண்ணே பறவையில வருது. ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
என்ன வள்ளி அவர்கள் நல்லா பாடுறாங்க. வள்ளி அவர்கள் சிறிது நேரம் ஆடுனால் நல்லா இருக்குமே.
நீ ஏன் அந்த நாடகத்தை நிப்பாட்டிக்கிட்டு கிடக்குற? இந்த பாடு போடுற? அம்மா அதெல்லாம் என் தங்கச்சி ஆடும்.
அண்ணே வள்ளி ஆடலாமா?
ஏம்மா ஆடக்கூடாது?
ஆடுறது தானே உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்திருக்கு.
அதெல்லாம் ஆட.
நாரதர் ஆட சொல்லுங்க.
என்னம்மா
இல்லை ராஜபாட்டு ஒரு மணி நேரம் ஆடுவார்.
அவர் 1.5 மணி நேரம் ஆடுவார். ஆமாம்.
1.5 மணி தான்.
ஹலோ ஐட்டா,
வள்ளியெல்லாம் ஆட முடியாது.
ஓ
இந்த கலைத்துறைக்கு வந்து
எங்க அப்பா தான் சரியா பேசுவார். பேசுங்கப்பா.
எத்தனை வருஷம் ஆச்சு?
32 வருஷம் ஆச்சு.
32 வருஷம் ஆச்சு.
ஏ அப்படியா?
உங்கள் எல்லா நாடகத்துலையும் எல்லா வேஷம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த நடிகர், ஒரு ராஜபாட்டு முதல் கூட செய்யக்கூடியவர்.
ரொம்ப தூக்குறானே.
என்ன 32 வருஷம் இந்த கலைத்துறையில் இருக்கிய.
சரி சரி.
இந்த வள்ளி திருமண நாடகத்துடைய கதை அம்சம் என்னன்னு தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
என்ன கதையோட சாராம்சம் என்ன
தெரியுமா தெரியாதாடா?
ஏன்டா அப்படி அதட்டுறிய?
நான் கேட்குறேன்,
அதான் தாமா கேட்க.
ஆமா இல்லை, ஆமா இல்லை,
தெரியும் தெரியும் மாப்பிள்ள.
தெரியும்ல?
ஆ தெரியும்.
இந்த இடத்துல அவங்க யார்? உங்கள் தங்கச்சி.
வள்ளி. ஆமாம்.
அவங்க இந்த இடத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும்
தலைவி. நான் அந்த புள்ள தோழி, இந்த புள்ள தோழன்.
அந்த தோழன் தோழியெல்லாம் கேட்கல, எடுபுடி. உங்கள் தங்கச்சி என்ன சொல்கிறாலோ தலைவி என்ன சொல்கிறாலோ அதை கேட்குறதா உங்கள் ரெண்டு பேருக்கு வேலை, சரியா?
நல்ல பேருங்க.
அவங்கள ஆட சொல்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் யார்?
என்னடா திடீர்னு தூக்குறியா, திடீர்னு கீழே போடுற?
கேளுங்க, சொன்னா கேட்டுக்கோங்க.
அவங்கள ஆட சொல்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் யார்?
இதுயா?
நான் கேட்குறேன், ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம்.
ஆடக்கூடாது.
இப்போ அவங்கள ஆட சொல்கிறீங்கள, ஒருவேளை வள்ளியம்மா ஆடுனா, இல்லை நீ ஆட வேணாம், ஒருவேளை ஆடினா நீங்கள் ரெண்டு பேரும் ஆடிடுவீங்களா போட்டி ஓட்டு?
அப்பா ஒரு வேளை
அதெல்லாம் ஆடு தம்பி.
இல்லை.
அப்பா
அதே அதே மாதிரி அதே மாதிரி.
நீங்கள் ஆட வேணாம், நான் அவங்ககிட்ட தான் பேசுகிறேன்.
இது ஆட வேணாமா?
அவங்க ஆட வேணாம். அவங்க ஒருவேளை ஆடுனா ரெண்டு பேரும் போட்டி ஓட்டு அவங்க கூட சேர்ந்து ஆடிடுவீங்களா?
ஆனா
இப்போ பப்புன் டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இப்போ அந்த பேரை இழந்துட்டு போக போறிய,
ஐயோ, என்ன அப்படி சொல்றீங்க?
அப்பா
போட்டி ஓட்டு ஆடிடுவீங்களா?
ஏண்டா
என்னப்பா இப்படி வந்து அப்படி போறீங்க?
நம்மள்ட்ட வர்ற எடுமுடியா அவங்களே நம்ம கூட போட்டி கூப்பிட்றா, நீ ஆடுமா?
ஏம்மா சரிம்மா, நீ ஆடுமா.
இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பேசுறீங்களா?
ஏன்டா இந்த நம்பிராஜன் குடும்பம் உனக்கு என்னடா துரோகம் பண்ணுச்சு?
ஆ
ஏய் பேச்ச குறடா.
டேய் சும்மா இருக்கப்பா, ஆடுமா நீ. அதெல்லாம் என் தங்கச்சி யாருமே ஆடும்
எல்லாரும் சேர்ந்து பேசி மொத்தத்துக்கு நான் ஆட தான் சொல்றீங்க.
இல்லைம்மா, நீ சும்மா ஆடுமா ஆடுமா.
ஆ சரி,
ஆட்டத்தை அப்படி ரசிக்கிற கிராமம், அருமையான ஊர்.
அப்போ ஆடுவோன்ற.
ஆடுமா.
நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடுவீங்களா?
என்னமோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆடுவேன். அன்னைக்கெல்லாம்
ஐயிர மீனை பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐயிர மீனை
மீன் பிடிக்க போற ஆத்துல ஆறாம் மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவ கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என கை புடிச்சு கொண்டாருவான் தேருல ஊருல
நேரில் மீனை பிடிக்க போனேன்.
ஆயிரம் மீன்
ஆத்துல.
ஆறாம் மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
உடச்சிடாத
ஒரு மைக்கே,
அண்ணா. என்ன நரம்பு தளர்ச்சியா?
உங்க அண்ணனுக்கு ஒரு மைக்கே தூக்க முடியலையே, என்னத்த இவர்.
அண்ணன் வந்து அண்ணே அண்ணே என்னென்ன பண்ற, மானத்தை வாங்குற?
இல்லம்மா, ஓவர் வெயிட்டா இருக்கு.
நான் அவனோட இது தெரியும், அதுதாங்கிறது தெரியும் எனக்கு.
ஐயர மீனை பிடிக்க போனேன்.
1 2 3 4 அப்படி.
அப்படி. ஹாய் ஹாய் அப்படி.
எம்மா நான் இந்த புள்ள இதை பிடிக்கம்மா.
ஏ அரிகட்டவனே, ஏய் இங்கே இல்லை அரிகட்டவனே, என் டார்லிங் கூட பிடிச்சிக்க ஒழுக்கமா இரு.
வச்சாலும் நீ வந்து அதை பிடிச்சுக்க.
அனிதா அனிதா இங்க வா, நான் சொல்.
ஏய் அனிதா வந்து என் டார்லிங்கடா பிடிச்சிக்க.
அனிதா இங்க வா, அனிதா நான் பிடிச்சி காட்டுறேன். இங்க வா, நான் பிடிச்சி காட்டுறேன். என்னையா பிடிக்கிறியா?
ஐயோ
அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கா தங்கச்சி.
சரி சரி. ஹாய் அரே ஹா அரே ஹா ஹாய் அப்படியே. ஏ
தம்பி
இதுக்கு தான் போட்டி கூப்பிடாம கூப்பிடான்னு சொன்னல.
ஏடா இன்னும் ரொம்ப நாள் ஆகும்னு நினச்சி எப்போ வந்துருச்சு.
போட்டி
தம்பி இழுத்துக்கிடுச்சு தம்பி.
ஏப்பா என்ன எழுத்துக்கிச்சா?
தம்பி இழுத்துக்கிடுச்சு தம்பி.
அண்ணே என்னாச்சு?
போட்டி போட்டு ஆடுறீங்களாம்ல?
எனக்கு அடிக்கடி இழுத்துக்குதுமா.
அப்ப நான் ஆட்ட மாதிரி ஆடுவேனே, இப்ப எப்படி ஆயிடுச்சு?
அப்படிதாம்மா ஆகுது.
அப்படியே
நடைய மாத்து,
நடைய மாத்து, ஓ நடைய மாத்து.
ரெண்டு ஒண்ணு ஏன்
சும்மா சும்மா போலாம் விளையாடு.
நடைய மாத்து. ஏன் பைப் சொல்ற மாதிரி பண்ற?
ஏண்டா உனக்கு, ஏண்டா மூலமா உனக்கு?
சப்பானி.
ஐயோ
அம்மாடி
ஆ
மூலம்.
அந்த புள்ள ஆட்டினா ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்படிக்கு பொழுது போய் மாட்டிக்கிறோமா சட்டை சட்டை.
ஆ நீ இதை எங்க இருந்து வாங்கின?
சிங்கப்பூர், ஹாங்காங், டோக்கியோ 15 லட்சம் ரூபா.
எவ்வளோக்கு வாங்கின? ஆமா, 15 லட்ச ரூபா.
சிங்கப்பூர் சிங்கப்பூர் எங்கே?
அதான் இங்க தைக்க மாட்டேன்ட்டாங்க.
சிங்கப்பூர் எங்கே இருக்கு?
ஏன் ஊசி இறங்கலையா?
அது வேற ஊசி.
சரி. ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆலோலோ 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 ஆணவ போட்டு அருளாலோ.
அண்ணங்கள கரங்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசை,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா.
So so so.
வாங்க போ, எல்லாம்
ஏ ஏன் இப்படி இருக்க?
வாங்கப்பா, எல்லாம் போ.
நான் கேட்குறேன்.
நீ கேட்டா கொடுக்க மாட்டேன், ஒரு சொட்டு கூட உனக்கு கொடுக்க மாட்டேன்.
ஏழே போடா, என்னைக்கு கொடுத்துருக்க?
ஐயோ.
எவன்கிட்ட கொடுத்துருக்க? பிச்சைக்கார பையல என்கிட்ட இருக்குடா 1000.